அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, என் உயிரினும் மேலான உடன்பிறப்புகளே, ரத்தத்தின் ரத்தங்களே, மாற்றம் கொண்டு வரும் புதிய சக்திகளே, இப்படி எல்லாருக்கும் நான் வணக்கத்தை சொல்லிக்கிட்டு புதுசாக நான் என்ன சொல்ல போறேன்னா, ஒன்னே ஒன்று தான் சொல்ல போறேன்.
பெருமக்களே, உடன்பிறப்புகளே, ரத்தத்தின் ரத்தங்களே, சக்திகளே, என்ன சொல்ல போறீங்க? ஒன்னே ஒன்று சொல்லுங்க
கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு.
தலைவரே. ஒன்னே ஒன்று சொல்லிட்டு என்ன மக்களுக்கு நாமம் போடுறீங்க?
ஐயோ அப்படி இல்லை, அரசியல்வாதனாவே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பேசணும்ல.
அதுதானே, இப்படி அரசியல்வாதிகள் எக்ஸ்ட்ராவாக இன்னைக்கு என்னென்னலாம் பேசியிருக்காங்க அப்படின்றது தான் நம்மளோட தேர்தல் வந்தாச்சு நிகழ்ச்சியில் பார்க்க போறோம். எல்லாருக்கும் வணக்கம்
வணக்கம். என்ன ராஜா, வர வர இந்த பிரச்சாரங்கள்லாம் ரொம்ப தரங்கெட்டு போயிருக்குது.
தலைவரே. அட போங்க தலைவரே, இந்த அரசியல்வாதிகள்லாம் இப்ப வெளியே தலை காட்ட முடியாத அளவுக்கு அவங்களோட செயல்பாடுகளும் பேச்சுகளும் ரொம்ப தரக்குறைவாயிடுச்சு தலைவரே.
அதுவும் ராஜா, படித்தவங்க, அரசியல் அனுபவம் உள்ளவங்க கூட தரக்குறைவாக பேசும்போது கேட்கவே ரொம்ப வருத்தமாக இருக்கு.
ம் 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 தலைவரே, அரசியல்னா பொது வாழ்க்கை, பொது வாழ்க்கைனா அப்படி இப்படி பேசுவாங்க தான், அதுக்காக இப்படியெல்லாமா பேசுவாங்கன்னு முதல்வரே வேதனைப்பட்டிருக்காருன்னா பாருங்களேன்.
இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த பொறுப்பாளர் இன்றைக்கு அவதூறு பிரச்சாரத்தை பேசிக் கொண்டிருக்கின்றார். நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நான் ஒரு முதலமைச்சராக இருக்கின்றேன். இதை பேசக்கூடாதுன்னு வந்தேன். என் தாய்மார்களை பார்த்தனால பேசுறேன். என் தாய் நான் பார்க்கல. உங்க குடும்பத்தில் ஒரு தாயா பாருங்க, குடும்பத்தில் ஒரு தாயா பாருங்க. எவ்வளவு கீழ்த்தனமா பேசு, எவ்வளவு கீழ்த்தனமா பேசியிருக்க என்பதை எண்ணி பாருங்க. ஆக ஒரு சாதாரண மனிதன் முதலமைச்சராக இருந்தா என்னென்னலாம் பேசுவார் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். எனக்கு ஒரு முதலமைச்சருக்கே இப்படிப்பட்ட நிலைமை என்றால் உங்களை போல் இருக்கின்ற மக்களுக்கு யார் பாதுகாப்பு கொடுப்பது? இதெல்லாம் ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வந்தால் இந்த பெண்ணுடைய நிலைமை என்ன ஆகுது, தாய்மாருடைய நிலை என்னவாகும் சிந்தித்து பாருங்க. தயவு செய்து அருள்மிகு எனக்காக நான் கேட்கவில்லை, எனக்காக நான் பரிந்து கேட்கவில்லை. சிந்தித்து பாருங்க. ஆக அவரும் ஒரு தாய்க்கு பிறந்தவர். ஆக தாய்மார்களை கொச்சைப்படுத்தி பேசுவது, இழிவுபடுத்தி பேசுவது, ஆகவே அவர்களும் தக்க தண்டனை நீங்கள் வழங்க வேண்டும். என்னுடைய தாய் கிராம தலைவர், விவசாயி, இரவு பகல் பாராமல் பாடுபட்டார். அவர் இறந்து விட்டார். அவரை பற்றி இழிவாக தரக்குறைவாக எப்படியெல்லாம் பேசுகிறார். ஒரு முதலமைச்சருக்கே இப்படி நிலைமை, ஒரு முதலமைச்சருக்கே இந்த நிலைமை. ஆக நான் நினைத்தால் சாதிக்க முடியும். ஆனால் நான் அப்படி அல்ல. நான் ஒரு சாதாரண குடும்பத்தில் உங்களை போல் பிறந்து வளர்த்தவன்.
தாய் என்பவர் அது ஏழையா இருந்தாலும் பணக்காரா இருந்தாலும் தாய் தான் உயர்ந்த ஸ்தானம், தாய் தான் உயர்ந்த ஸ்தானம். யார் பெண் குலத்தை இழிவா பேசினாலும் தாயை இழிவா பேசினாலும் ஆண்டவன் நிச்சயமா அவருக்குரிய தண்டனை வழங்குவான்.
ராஜா அதை விட வருத்தமான விஷயம் என்னன்னா, அதை கண்டிச்சு கட்சி தலைவரோ கூட்டணி கட்சி தலைவர்களோ ஒரு அறிக்கை கூட விடலை.
தலைவரே, என்ன? ம் ஓ
இது தப்புப்பா அப்படின்னு ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல.
ஓஹோஹோ.
அதுதான் வந்து பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு.
அதே மாதிரி இந்த மாதிரி பேச்சுக்கெல்லாம் சகிச்சுக்கிட்டு எப்படி அவங்க நடந்துக்கிறாங்கன்னு தெரியல. ஆனா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அரசியல் பொது வாழ்க்கைன்னு வந்துட்டா இப்படிதான் இருக்கும்.
ம்
ஆனா இந்த விஷயத்துக்கு பல இடங்கள்ல பெண்கள் கொந்தளிச்சிருக்காங்க.
ராஜா அரசியலில் பல விஷயங்கள் இருக்கலாம்.
தலைவரே, இருக்கலாம்.
ஆனால் இப்படி பெண்களை கேவலப்படுத்துகிற மாதிரி மூத்த அரசியல்வாதிகளே பேசுறது தான் ஜீரணிக்க முடியல.
அட தலைவரே, நீங்க என்ன வேணா சொல்லுங்க, என்ன செய்யறது? தமிழ்நாட்டோட அரசியல் தலையெழுத்து இந்த மாதிரி அரசியல்வாதிகள் கையில தானே இருக்கு.
அதுதான் பயமா இருக்கு.
ம்
இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தான் பெண்களை கேவலப்படுத்தி பேசிக்கிட்டே இருக்க போறீங்க?
ஏது என்ன என்னைய பார்த்து முடிக்கிறீங்க? பெண்களே, அம்மா, தெய்வம், நான் உங்களை எதுவும் சொல்லுங்க, அவரு சொன்னாரு.
ராஜா தரக்குறைவான பேச்சு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பணம் பட்டுவாடா ரகலை அப்படி இப்படி நடந்துட்டு இருக்குது.
தலைவரே, ம் அடா ஆமா ஆமா, அதான் சொல்லுங்க. மணப்பாறை பக்கத்துல ஒரு வக்கப்பூர்ல இருந்து 1 கோடி ரூபாய் சீஸ் பண்ணியிருக்காங்க.
1 கோடி ரூபா.
ஆமா, 1 கோடி.
ஆ ஆ
கடைசியில பார்த்தா தேர்தல் நேரத்துல தமிழ்நாட்டுல எங்க தோணாலும் ஒரே புதையல் தான் கிடைக்கும் போல இருக்கே தலைவரே.
ஆமாம் ஆமாம், நீயும் தோண்டி பாரு. அதை தோண்டி பார்த்ததுல கிடைச்சது என்னன்னா, அந்த பணம் வந்து ஒரு ஜேசிபி டிரைவரோட தான் அப்படின்னு கிட்ட போய் பார்த்தா அவரு ஒரு எம்எல்ஏவோட டிரைவர் கம் சொந்தக்காரர்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ ஓஹோஹோ.
கூட்டி கழிச்சு பாரு, கணக்கு உனக்கே புரியும்.
ஆனா எனக்கு மட்டுமா புரியும், தமிழ்நாட்டுக்குமே புரியுமே. தலைவரே, பணப்பட்டுவாடான்னு சொன்னீங்க, அதை பத்தியும் பார்த்தாச்சு.
சொல்லு ராஜா.
அப்புறம் இந்த அடிதடி ரகலன்லாம் வந்து பொடி வச்சு பேசுனீங்களா, அது என்ன கதை?
அதுதான் ராஜா, பொள்ளாச்சி பக்கத்தில் ஒக்கிலிப்பாளையம்னு ஒரு ஊர்.
ஆ ஆமா.
அங்கே திமுகவும் அதிமுகவும் அடிச்சுக்கிட்டாங்க.
ஓஹோஹோ.
அடிச்சதில் பல பேருக்கு காயமா.
அடடா தலைவரே, போகிற போக்க பார்த்தா இந்த தேர்தல் எத்தனை பேரை காவு வாங்க போதோ காயம் வாங்க போதோ தெரில. ஆனால் யாரோ ஜெயிக்கிறதுக்கு இவங்கெல்லாம் அடிச்சுக்கிறாங்க.
தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வேதியிலே மான் போல வந்தவனே யாரடித்தாரோ யாரடித்தாரோ யாரடித்தாரோ.
ராஜா, இந்த எலெக்ஷன் பிரச்சாரத்தில் நிறைய பேர் தலைவர் மேலாம் வேஷம் போட்டு வருவாங்க, மிமிக்ரிலாம் பண்ணுவாங்க.
தலைவரே, ஆ ஆமா ஆ தலைவரே, அது என்னன்னா அட்ராக்ஷன் தான் சரிங்களா?
அதெல்லாம் மக்கள் ரசிக்கிறாங்களா? ஆ
இந்த மாதிரி தலைவரோட வேஷம் போட்டோம்னா மக்கள் அந்த தலைவரையே பார்க்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைச்சு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு எல்லாம் பண்றாங்க.
ஆமாம்.
ஆனா பாருங்க, இந்த மாதிரி தான் ஒருத்தர் எம்ஜிஆரோட வேஷம் போட்டுக்கிட்டு அமமுகக்காக ஓட்டு கேட்க போயிருக்காங்க.
ம் ஆ
அவரும் போய் சைக்கிள் அப்படியே ஜாலியாக போயிட்டு விவசாயி அப்படிலாம் போயிருக்காப்புல.
ம்
உடனே மக்கள் பார்த்துட்டு, ஏப்பு எந்த ஆங்கிள் பார்த்தாலும் இவர் எம்ஜிஆர் மாதிரியே இல்லையேன்னு கவுண்டரை போட மனுஷன் படால்னு அறப்படல அடிச்சுக்கிட்டே, எப்பா நான் கிளம்புறேப்பான்னு சைக்கிள் எடுத்துட்டு போயிருக்காப்புல.
நதுதனா திரணனா நதுதனா தன திரணனா திரணா நதுதனா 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 திரணனா.
என்ன தலைவரே, கையில ஃபுல்லா ஒரே காடா இருக்கே, என்ன விஷயம்?
சொல்லு ராஜா. அது ஒன்றும் இல்லை ராஜா, வழக்கமாக நம்ம வாயிலே பேசிகிட்டு இருக்கிறோம்.
ஆ ஆமா, ஓ
இந்த தடவை நான் படத்தை மட்டும் தான் காமிப்பேன், அதுக்கான கதையை நீ தான் சொல்லணும்.
ஓஹோ ஹோஹோ, காட்டுங்க.
இப்போ மொதல் ஃபோட்டோவை காமிக்கிறேன்
அட குஷ்பு, எப்பா நானே ஸ்டார் தான்ப்பா, எனக்கு பிரச்சாரம் பண்ண ஸ்டார்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு 1000 விளக்கு தொகுதியில் அவங்களே இறங்கி எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆம்லெட்டு தோசைலாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க தெரியுமா?
ராஜா.
ஆ அட விஜயபாஸ்கர், மலைக்கோட்டை பக்கத்தில் இருக்க கோட்டை ஏரியாவோட அமைச்சர் இவர்.
அடுத்த ஃபோட்டோ. ஆமாம்.
சேட்டை அதிகமானதுனால சொந்த பந்தம்னு எல்லா ஏரியாலையும் ஐடி ரைடு நடந்துகிட்டு இருக்கு.
ம் சரி ராஜா, இதை பாரு.
தலைவரே, KN Nehru, இந்த எலெக்ஷன் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் வாழ்வா சாவா போராட்டம் மட்டும் கிடையாது, இந்த மீசைக்கும் அந்த தம்பிக்கும் நடக்கிற வாழ்வா சாவா போராட்டம் தான். ஏன்னா தம்பி ஜெயிச்சிட்டா எனக்கு மட்டும் இல்லை உங்களுக்கும் தான் பிரச்சனை, பி கேர்ஃபுல்னு தன்னோட கட்சிக்காரங்கிட்டே சொல்லி தம்பியை தோற்கடிக்கிறதுக்காக எறும்பு மாதிரி சுழண்டு வேலை பாருங்கன்னு உசுப்பேத்தி விட்டுருக்காரா?
ம்
ம் தலைவரே, சந்தான பாரதி, இவருக்கு அரசியலுக்கு என்ன சம்பந்தம்?
சரி ராஜா, இதை பாரு. நல்லா பாரு ராஜா.
அமித்ஷாவா? தலைவரே, எப்படியும் இந்த கூட்டணி இந்த தேர்தலில் ஜெயிச்சிரும். அப்படி ஜெயிக்கலனா எதிர்முகாமில் இருக்கிறவங்கள இந்த பக்கம் தூக்கிறதுக்காகத்தான் இந்த ஐடி ரைடா. முக்கியமா ஒரு 3 MP ஒரு 2-3 எம்எல்ஏ தூக்கத்துக்கு தான் இந்த ரைடெல்லாம் நடந்துகிட்டு இருக்கா.
ஓ ஓ போச்சு ராஜா.
தலைவரே,
ஒரு பக்கம் அடித்தடி ரகலை, இன்னொரு பக்கம் காமெடி, இப்படி நிறைய விஷயங்களை பார்க்க முடியுது.
ம் ம் ஆமா தலைவரே, சாதாரணமா ஓட்டு கேட்க போனாலோ பிரச்சாரம் பண்ணாலோ மக்கள் மனசுல நிக்காது. அதனால வித்தியாசமா பண்ணுவோன்னு எல்லா வேட்பாளர்களும் இந்த தேர்தலில் வேற லெவல் வித்தியாசமா எல்லா வேலைகளையும் பண்ணி ஓட்டு வேட்டாடுறாங்க.
ஆமாம் ஆமாம், அப்படி ஏதாவது வித்தியாசமாக பண்ணாதான் பேப்பர் நியூஸ் எல்லாம் திரும்பி பார்க்குது, மக்கள் மத்தியில் ஒரு பிரபலம் கிடைக்குதுன்னு அந்த ஐடியாவை அவங்க பிடிச்சிட்டாங்க.
ம், ஓஹோ, ஆஹா, அப்படி போடு.
கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
16வது வார்டு பகுதி வாக்காளர் பெருமக்களை சந்தித்து இதோ வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் வீட்டு பிள்ளையாய் உங்களில் ஒருவராய் உங்களுக்கு பணியாற்றுகிற ஒரு உயர்ந்த வாய்ப்பை மீண்டும் நீங்கள் தர வேண்டும் என்று கேட்டு.
புரட்சி தலைவி அம்மா அவர்களின் நல்லாசி பெற்ற உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களுடைய சகோதரி ஜெயபாரதி உதயகுமாராகிய எனக்கு வெற்றி சின்னமான இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் பாதம் தொட்டு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பாத்தியா ராஜா, ஓட்டுக்காக இன்னா மாதிரி கூத்துலாம் பண்றாங்கன்னு.
தலைவரே, இவங்க கூத்த விடுங்க, நம்ம கூத்துல ஆடுற கட்டியக்காரங்க ஏதோ சொல்ல வராங்க, அதை கேட்போம்.
கேட்போம்.
காலங்கள் மாறினாலும் அரசியலில் காட்சிகள் மாறுவதில்லையே. காலங்கள் மாறினாலும் அரசியலில் காட்சிகள் மாறுவதில்லையே. கோட்டையில் கொடியேற்றுவார், ஐந்தாண்டு காலம் மக்களை மறந்தே விடுவார். கோட்டையில் கொடியேற்றுவார், ஐந்தாண்டு காலம் மக்களை மறந்தே விடுவார். அறிவே தேர்தல் வருது.
குருவே, வருதே.
என்ன தேர்தல்?
சட்டசபை தேர்தல்.
சரி, யாரை தேர்ந்தெடுக்க போற?
எம்எல்ஏ.
அறிவே, உன் திறமைக்கு ஒரு சவால்.
சொல்லுங்க குருவே. சொல்லுங்க குருவே.
எம்எல்ஏனா என்ன, யார்? இந்த சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்றவருக்கு சில பணிகளை ஒதுக்கி இருக்குது. நம்ம ஏதாவது குறைகள் இருந்தால் அவர்கிட்ட தான் நேரடியாக கேட்போம்.
கேட்போம்.
அதுக்கு அவருக்கு மாசத்துக்கு சம்பளம் இருக்குது.
அதுவும் இருக்கா?
அரசே தருது.
அப்படியா?
ஆமா. இதர படிகள், அப்புறம் டெலிஃபோன் பில்லு, வாகனம், இது எல்லாம் சேர்த்து 1,05,000 ரூபாய் வாங்குறாங்க.
1,50,000 மாசம்.
மாசம் ஆமா. இது இல்லாத அறிவு, தொகுதி மேம்பாட்டு திட்டம் அப்படின்னு ஆண்டுக்கு 3 கோடி ஒதுக்குறாங்கப்பா.
அது என்ன தொகுதி மேம்பாட்டு திட்டம்?
அதுல வரையறுக்கப்பட்ட நிதினும் இருக்குது, வரையறுக்கப்படாத நிதினும் இருக்குது.
அதுவும் இருக்கா?
ஆமா. அதுல என்னென்ன செய்யலாம் சூரிய மின் விளக்குகளை அமைத்தல், தார் சாலைகளை பழுது பார்த்தல், தார் சாலைகளை போடுதல், கான்ட்ராக்டர் ரோடுகளை போடுதல், முக்கியமா பள்ளிகளை சீரமைத்தல், புதிய கட்டிடங்களை கட்டுதல், அப்புறம் கல்லூரிகளுக்கு உட்கட்டமைப்பு வசதிகளை செய்தல், அனாதை இல்லங்களுக்கு செய்தல், இந்த மாதிரியான எக்கச்சக்கமான வேலைகள் இது அந்த நிதிக்குள்ள வந்துடும்.
சொல்லுங்க. அமைத்தல், பழுது பார்த்தல், போடுதல், போடுதல், முக்கியமானது, கட்டுதல்,
இப்ப சொல்லு, இதெல்லாம் உன் தொகுதியில நடக்குதா?
நடக்கணும்ல.
நடக்குதா?
நடக்கணும்ல.
நடக்கணும்.
நடக்கணும்.
நடக்கும்.
நடக்கும்.
அதுவும் இல்லாம அந்த சட்டமன்ற உறுப்பினர் சாமாவு என்ன பண்ணணும்னா, நம்ம தொகுதியில் ஆராய்ஞ்சி என்னென்ன குறைகள் இருக்குது அப்படின்னு சட்டமன்றத்தில் பேசி அரசின் நலத்திட்டங்களை எல்லாம் அந்த தொகுதிக்கு எடுத்துட்டு வந்து அந்த தொகுதியை வளர்ச்சி நிலைக்கு கொண்டு போகணும்.
ம் ம் என்ன பண்ணணும்? ஆராய்ஞ்சி கேட்டு பேசி வாங்கி கொண்டு போகணும்ல.
அவர் பேர் தான் சாமாவு, சட்டமன்ற உறுப்பினர்.
சாமா ஊ உறுப்பினர்.
மக்களுக்கு சேவை செய்ய வராங்களே, செய்கிறாங்களா?
வராங்க, செய்வாங்க, செய்வாங்க, செய்யறாங்க, செய்வாங்க.
செய்வாங்களா? செய்கிறாங்களா? செய்வாங்களா? அரசியல் என்றாலே லஞ்ச லாவணியங்கள், வெள்ளை வெட்டி மனிதரே கொள்ளையை நிறுத்திடுவீர். காலங்கள் மாறினாலும் அரசியலில் காட்சிகள் மாறுவதில்லையே. காலங்கள் மாறினாலும் அரசியலில் காட்சிகள் மாறுவதில்லையே.
வேட்பாளர் என்னதான் சீரியஸாக வந்து பிரச்சாரம் பண்ணாலும் நம்ம இந்த மீம்ஸ் கிரியேட்டர்லாம் இருக்காங்கல்ல, அவங்க ஏதாவது ஒன்று சேட்டை பண்ணிகிட்டே இருப்பாங்களே.
ஆமா, அட நீங்க இந்த நம்ம ஷோல இவ்வளவு நேரம் அரசியல்வாதிகளோட டீம்ஸ் பத்தி பார்த்தோம்ல, இப்ப அரசியல்வாதிகளை பத்தி வந்த மீம்ஸை பார்ப்போம் வாங்க.
வாங்க. நாற்காலிக்கு சண்டை போடும் நாமெல்லாம் பைத்தியம் தாண்டா.
நான் சொன்னா கேட்பது யாரு, நானும் நீ பேப்பரை பாரு.
ராஜா, தேர்தல் வந்தாச்சு, நிகழ்ச்சியை பாரு.
ஓஹோ, நான் சொன்னா கேட்பது யாரு, தேர்தல் வந்தாச்சு சோவை பாரு.
ஏன்னா அங்கே தான் நாங்கள் தினமும் நடக்கிற அரசியல் பரபரப்புகளை சொல்லுவோம்.
இத்துடன் இந்த நிகழ்ச்சி இனிதே நிறைவடைந்தது. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.
வணக்கம்.